ஸ்ரீசார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவர்ய பதாப்ஜபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதங்குணாப்திம் சம்பத்குமார் குருவரியம் அகம் பிரபத்யே. லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாத்தயாமனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். வார்த்தாமாலை சொல்லின்றிருக்கோம். நேற்றைய தினம் வில்லுவரங்கா வில்லிதாசர் வார்த்தை அதென்னா, நாராயணனுக்கு நைரந்தரிய வேஷம் நம்பக்கல் தம்பேத்துக்கு நமஹா என்னாதவர்கள் வானவர் நாட்டையும் நீ கண்டுகொள் என்னும்படியாயிருப்பது ஔதாரிய விசேஷம் அப்படின்றார். தனக்கேயாகா எனக்கொள்ளுமீதே எனக்கே கண்ணனை யான்கொள் சிறப்பேன் ஒரு பாசனம், உனக்கே நாமாள் செய்வோம் மற்றொரு பாசனம் என்கிறபடியே நமசப்தார்த்தம் கை வந்து பகவத் அனுபவ கைங்கரியங்களும் அவனுடைய முகமதத்துக்கே உறுப்பு என்றிராமல் அவை நம்மானந்தத்துக்குறுப்பு என்கிற என்றிருக்கும் சாதனாந்தர நிஷ்டர்களுக்கும் வானவர் நாட்டையும் நீ கண்டுகொள் என்று வீடும் தரும் என்கிறபடியே பரமபதத்தை தரும்படியாயிருக்கும் வன்மை மிக்கிருக்கை நாராயணனுக்கு எப்போதும் உள்ள இயல்பு. நாராயணனே நமக்கே வரதருவான் என்று தமக்கு பேறு கிடைக்கும் என்பதில் கவலையற்றிருக்கையும் அப்பேத்துக்கு தடையான அவித்யா கர்ம வாசனை அஜானம் புண்ணியபாபங்கள் பழக்கம் ருச்சி ஈடுபாடு பிரகிருதி தேக சம்பந்தம் ஆகியவற்றை கண்டு பாவியேன பலனை காட்டி படுப்பாயோ என்கிறபடியே மிகவும் வருந்தி துடிக்கையும் நாராயண சப்தார்த்தமான பத்த சேத்தனனுக்கு எப்போதும் இருக்க வேண்டிய இயல்பு. புகழனல் ஒருவனெங்கோ பொருவில் சேரும் பூமி எங்கோ திகழும் தன் பறவை எங்கோ தீ எங்கோ வாயுவெங்கோ, இப்படி துடுக்கி நாம் காலத்தை கழிக்கணுமே தவிர பத்த சேத்தனுக்கு மங்களாசாசனம் பண்ணி குணானுபவ கைங்கரியங்களில் ஈடுபடுறதே காரியம். இது பிள்ளையடங்காவிலிதாசன் வார்த்தை. நேற்று இதனை பார்த்தோம். இந்த இதில் என்ன சொல்கிறார்? நூற்று பதினாறாம் வார்த்தை எம்பெருமானார் அருளி செய்த வார்த்தை இது. தௌசண்ட் இயர்ஸ் பேக் என்ன சொல்றார்? ஸ்வஸ்வரூப வைஷத்ய தசையாவது பரஸ்வரூப விஷயத்தில் ஸ்வீகாரத்தியாக பிரகார பிரதிபத்தி நிவர்த்தியில் ஸ்வ ஸ்வஸ் ஸ்வசித்தனாய் போருகை அப்படின்றார் எம்பெருமானார் வார்த்தை. என்ன சொல்றது? தன் ஸ்வரூபத்தை தெளிவாக அறிகையாவது எம்பெருமானுடைய பரதத்துவத்தை பரத்வத்தை அறிவதிலும் அவனையே பத்துவதிலும் தன்முயற்சியான எல்லா உபாயங்களையும் வாசனையோடே விடுவதிலும் தான் பத்தும் பத்து உபாயம் என்னும் நினைவு நீங்குவதிலும் உறுதியோடு இருக்கை இருக்கையே ஆகும். இதனால் விட வேண்டியது என்றும் நினைவு நீங்குவதிலும் உறுதியே உறுதியோடு இருக்கையாகும். இரண்டாவது என்ன சொல்றார்? விட்டு பத்தா என்றடி செய்வர் ஆழ்வான். முந்தர உரைக்கேன் விரைகுழல் மடவார் கலவையை விடுதருமாறல் மாதிரும் சோலை வடங்குறும்பா மடநெஞ்சே என்கிறபடியே பெரிய திருவெண்டா பெரிய திருமொழியில மாதிரும் பாசுரத்துக்குள்ளே விஷயாந்தரங்களை விட்டே எம்பெருமானை பத்த வேணும் என்று கூரத்தாழ்வான் அருளிச் செய்வர். பத்தி விடா என்று அருளிச் செய்வர் முதலியாண்டான். அப்படின்னு என்ன? இது ஆழ்வானை போன்ற வைராக்கியசாலிக்கு கூடுமேபடியா சாமானியர்களுக்கு கூடாது என்று திருவள்ளம் பற்றிய முதலியாண்டான் விஷயாந்தரங்களை விடா விடாவிடிலும் எம்பெருமானை பற்றினால் மால்பால் மரம் செழிப்பா மங்கையர் தோள் கைவிட்டு என்கிறபடியே அவனுடைய இனிமை இவனை படிப்படியாக விஷயாந்தரங்களை விடச் செய்து விடும். பால் குடித்து பித்தத்தை தீர்த்து கொள்வது போன்றது இது. பால் குடிக்க நோய் தீருமா போலே அப்படின்றார். சாமானிய ஜனங்களுக்கு விஷயாந்தரங்களை விட்டே எம்பெருமானை பற்றுவது என்பது பால் முதலான மருந்துகளை குடிக்காமலே பைத்தியம் தெளிந்து அறிவு ஏற்படுவது போலா இயலாத காரியம் என்று அருளி செய்கிறார். என்ன சொல்றார்? பிச்சு தெளிந்து கண்விழிக்கை என்று ஆண்டான். அதுக்கு வியாக்கியானம் இன்னும் இதனை என்ன சொல்றாருன்னா நூத்து பதினேழாம் வார்த்தை எம்பார் வார்த்தை.
ஸ்வீகிருத உபாயபூதனாகையாவது ஸ்வீகிருத பூதனாகை என்ன அப்படின்னா, எம்பெருமானை உபாயமாக பத்தினவனாகியாவது எம்பெருமானாலே பத்தப்பட்டவனான் ஆகையே ஆகும். அது எப்படி என்னில், எம்பெருமானை பத்தும் போது தான் பத்தும் அப்பத்தில் உபாயம் என்னும் எண்ணத்தை விட்டு எம்பெருமான் தன்னை பத்தும் பத்துக்கு தான் இசைந்திருக்கையே சரணாகதி என்று கருத்து. அதாவது தனக்காக தான் முயல்வதையும் பெண்டு பிள்ளை முதலான பிறர்களுக்காக தான் முயல்வதையும் விட்டு எம்பெருமானுக்காகவும் அவன் அடியார்களுக்காகவும் தான் முயல்வதில் ஈடுபடுவதன் மூலம் எம்பெருமான் தனக்காகச் செய்யும் முயற்சிகளை தடுக்காமல் இசைந்திருக்கையே சரணாகதியாகும். சர்வேஸ்வரன் வாக்கியமாகிற சரமஸ்லோகத்தின் பரம தாத்பரியமாவது, உனக்கென்று நீ பிரவிருத்தி நிவிருத்திகளை செய்கையை செய்வதை செய்வதை விட்டு எனக்கென்றே பிரவிருத்தி நிவிருத்திகளை செய்வ செய்பவனாய் என்னிஷ்டப்படி நான் உனக்காக முயலா முயலாம்படி என் முயற்சியிலே உள்ளடங்குவாய் என்பது. எல்லாம் பகவத் கைங்கரியத்துக்காக அடியோங்கள் இருக்கிறோம் என்று மனசில் வைத்துக் கொள்ளோணும் வந்தார். இப்போ அந்த மூலம் என்ன சொல்றது அப்படின்னா, பிரகத ஸ்வீகாரத்தில் உபாய புத்தியை திஜித்து பரகத ஸ்வீகாரத்துக்கு விஷயமாய் விடுகை. அதாவது ஸ்வார்த்த பிரவிருத்தியையும் ஸ்வப்பிரவிருத்தியையும் விட்டு பரார்த்த பிரவிருத்தியிலும் பரப்பிரவிருத்தியிலும் அன்வயிக்கை. உனக்கென்று நிவிர்த்திக்கையை விட்டு எனக்கென்ன நான் பிரவர்த்திக்கவென்று உள்ளே புகுரு என்று ஈஸ்வரன் வாக்கியம். அப்படின்னு என்ன, என்னுடைய கைங்கரியத்தை ஈடு பண்ணுமே தவிர நீ செபரேட்ட ஒரு கைங்கரியம் பண்ண வேண்டியதில்லை. பிரம்மோற்சவம் நடக்கிறது, பிரம்மோற்சவ பால் கொண்டாலே அப்படின்னு சேர்ந்தாலே அவனை கைங்கரியம் பண்ண மாதிரி. புதுச நான் ஆரம்பிக்கிறேன், ஆரம்பிக்க வேண்டாம் அப்படின்றார். நூத்து பதினெட்டாம் வார்த்தை, அடுத்த வார்த்தை.
நடாதூரம்மாள் பிள்ளை எங்களாழ்வான் ஸ்ரீபாரத்திலே சரமஸ்லோகார்த்தம் கேளா நிற்கச் செய்தே பிள்ளை சர்வதர்மான் பரித்தியஜா என்றருளிச் செய்ய அம்மாள் இதொரு ஈஸ்வர சுவாதந்திரம் இருந்தபடியன் என்ன பிள்ளையும் நீர் இப்படி சொல்லுவான் என் அதிகாரிக்கு சேர்ந்ததை விடச் செல்லோ நீர் இப்படி சொல்ல வேண்டுவது அதிகாரிக்கு சீராரத்தை என்றோ விடச் சொல்லித்து. ஆகையாலே ஈஸ்வர சுவாதந்திரம் என்று காணும் இது அதிகாரிக்கு ஸ்வரூப ஹானியாகியாலே காண் இத்தை விடச் சொல்லித்து என்று அருளி செய்தார். வியாக்கியானம் பார்க்கலாம். என்ன சொல்றார்? எம்பெருமானாருடைய மருமகனான வரதவிஷ்ணு என்னும் திருநாமவுடைய நடாதூர் ஆழ்வானுடைய பேரரானா நடாதூர் அம்மாள் என்னும் வரத ஆச்சாரியர் தம் ஆச்சாரியராய் ஸ்ரீவிஷ்ணு சித்தர் என்னும் திருநாமம் உடையவராய் திரு வெள்ளரிலே எழுந்தருளியிருந்தவரா ஆகையாலே எங்களாழ்வான் திருவடியிலே அமர்ந்து சரமஸ்லோகார்த்தம் கேட்டு வரும்போது எல்லா உபாயங்களையும் வாசனையோடே விட்டே என்னை பத்த வேடம் என்கிறான் எம்பெருமான் என்று அருளிச் செய்தார் எங்களாழ்வான். இதை கேட்ட அம்மாள் தானே சாஸ்திரங்களில் விதித்த எல்லா உபாயங்களையும் விடச் சொல்லி ஈஸ்வரனுக்கு இப்படி ஒரு சுவாதந்திரமா என்று என்று ஆச்சரியப்பட்டார். அதற்கு எங்களாழ்வான் அத்தியந்த பரதந்திரனான இச்சேதனனுடைய ஸ்வரூபத்துக்கு பொருந்தியதை விடச் சொன்னால் என்றோ நீர் இப்படி ஆச்சரியப்படலாம். இவனுடைய அத்தியந்த பாரதந்திர ஸ்வரூபத்துக்கு பொருந்தாத சொப்பிரவிருத்தி ரூபமான இவ்வுபாயங்களை என்றோ விடச் சொல்லித்து. ஆகவே ஈஸ்வரன் தன் சுவாதந்திரத்தாலே இவற்றை விடச் சொல்லவில்லை. சேத்தனுடைய ஸ்வரூபத்துக்கு தகாது என்னும் காரணத்தாலேயே விடச் சொல்லுகிறான். ஆகையால் நீர் சொன்ன வார்த்தை சரியல்லா என்றதை செய்தார். நமக்கு இது தகாததுன்னு சொன்னாரே தவிர எல்லாத்தையும் விட்டுடுவது அவர் வேற சுதந்திரமா சொல்லலே அப்படின்றார். அப்படின்னு என்ன?
தனக்கேயாகா எனக்கொள்ளுமீதே எனக்கே கண்ணனை யான்கொள் சிறப்பு என்கிறபடியே எம்பெருமானை கைங்கரியத்துக்காக அடுவங்களுக்கு அந்த தகுதி வரத்துக்காக சொன்னாரே தவிர அவர் எல்லாத்தையும் விட்டுடுன்னு சொல்லி இன்னொரு சுவாதந்திரத்தை காட்டலே அப்படின்னு. நூத்து பத்தொன்பதாம் வார்த்தை ஆச்சான் பிள்ளை வார்த்தை. ஸ்ரீ வைஷ்ணவர் விடுகை உபாயமோ பத்துகை உபாயமோ என்று கேட்க, விடுகையும் உபாயம் என்று பத்துகையும் உபாயம் என்று விடுவித்து பத்து விக்கிறவனே உபாயம் என்று செய்தார். என்ன சொல்றது? சர்வதர்மான் பரித்திச்சா என்ற விடத்தில் சொல்லப்பட்டு உபாயாந்தர பரித்தியாகமும் உபாயமல்ல, மாமேகம் சரணம் ரஜா என்ற விடத்தில் சொல்லப்பட்ட சேத்தனுடைய சித்தோபாய ஸ்வீகாரமும் எம்பெருமானை பற்றுகிற பத்தும் உபாயமன்று. சிருஷ்டி அவதாரம் முதலான முயற்சிகளாலே இவ்வுபாயங்களை விட விடவைத்து தன்னை பத்த வைத்த எம்பெருமானே உபாயம் என்று கருத்து. இப்ப ஆச்சாரியன் உபகாரம் செய்கிறார், ஈஸ்வரருக்கு சேதன லாபம் ஆச்சாரியனாலே. இப்ப ஆச்சாரியன் பிரதானமா எம்பெருமான் பிரதானமா அப்படின்னா, ஆச்சாரியன் சேர்விக்கும் சுவாமி, ஆனா எம்பெருமான் வந்திருந்து விடுவித்து பத்து விக்கிறவனே உபாயம் அப்படின்னு சொல்றார். அப்படின்னு என்ன? தன்னை பத்த வைத்த எம்பெருமானே உபாயம். அவ சிருஷ்டிவதாரம் முதலான முயற்சிகளாலே உபாயங்களை விடு வைத்து தன்னை பத்த வைத்த எம்பெருமானே உபாயம். நாம் ஏகசப்தார்த்தத்தை சொல்லுகிறார். அடுத்தது நூத்தி இருபதாம் வார்த்தை. ஆச்சான் பிள்ளை ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் ஸ்வரூபானுரூபமான பிராபியமோ பிராபியானுரூபமான ஸ்வரூபமோ என்று கேட்கா. முமுக்ஷு தசையில் ஸ்வரூபானுரூபமான பிராபியம், முக்த தசையில் பிராபியானுரூபமான ஸ்வரூபம் என்று செய்தார் என்று திருநகரி பிள்ளை அருளி செய்தார். வியாக்கியானம் என்ன சொல்றது? இவன் முமுக்ஷுவாக ஆனா மோட்சமடைய அடைய விரும்புகிறவனாக இருக்கும் போது இவனுடைய விருப்பத்துக்கு தக்கவாறு இவனுடைய பிராபியங்கள் வேறுபடுகின்றன. அதாவது ஸ்வார்த்தத்தையின் என்ன சுயநலம் மனப்பான்மையின் எல்லையிலே நின்று தன்னுடைய ஆத்மானுபவத்தையே தான் பெரிதனைத்து அதற்குபாயமான ஞான யோகம் முதலான உபாயங்களை அனுஷ்டித்தானாகில் அவனுக்கு அந்த ஸ்வரூபத்துக்கு அனுரூபமான கைவல்ய மோட்சம் பிராபியம் அடையத்தக்கது ஆகிறது. ஸ்வார்த்தத்தையில் பெரும் பகுதி கடியப்பெற்று பகவத் அனுபவ கைங்கரியங்களை தன்னானந்தத்துக்காகவும் விரும்பி அதற்குரிய பக்தி யோகம் முதலான சாதனங்களை அனுஷ்டித்தானாகில் அவனுக்கு அந்த ஸ்வரூபத்துக்கு அனுகுணமாக ஸ்வார்த்த அனுபவ கைங்கரியங்கள் பிராப்தமாகின்றன. ஸ்வார்த்தத்தை முழுவதும் கடியப்பெருகையாலே பரார்த்தானுபவ கைங்கரியங்களையே விரும்பி தனக்காக துரும்புதற்கவும் மாட்டாதவனாய் எம்பெருமானையே உபாயமாக பற்றினவனுக்கு அந்த ஸ்வரூபத்துக்கு அனுகுணமாக பரார்த்தானுபவ கைங்கரியங்கள் பிராப்தமாகின்றன. ஆஹா, முமுட்சு நிலையில் அவரவருடைய நினைவாகிற ஸ்வரூபத்துக்கு தக்கபடி பிராபியம் உள்ளது. முக்த தசையில் பிராபியானுரூபமான ஸ்வரூபம் என்றருளி செய்தது. அது என்ன அப்படின்னா, முக்தனாஞ்சிருக்கும் நிலையில் அவனவனுடைய பிராபியத்துக்கு தக்கபடி ஸ்வரூபம் வைந்திருக்கிறது. அதாவது கைவல்ய மோட்சத்தை அடைந்த புருஷனுக்கு கர்மம் கடிந்து விட்டபடியாலே தர்மபூத ஞானத்தின் சுருக்கம் நீங்க பெற்று ஆத்மஸ்வரூபாவிர்பாவம் ஏற்பட்டிருந்த போதிலும் தன்னாத்மானுபவமே அவனுக்கு பிராப்தியமாய் பகவத் அனுபவ கைங்கரியங்கள் பிராபியங்கள் அல்லாமல் போகியாதே சேஷத்வஸ்வரூப ஆவிர்பாவம் ஏற்படுவதில்லை. ஸ்வார்த்தானுபவ கைங்கரிய ரூபமான மோட்சத்தை அடைந்தவனுக்கு கர்மம் கழிந்து விட்டபடியாலே ஆத்மஸ்வரூபாவிர்பாவமும் கைங்கரியம் பிராப்தியமாகியாலே சேஷத்வ ஆவிர்பாவமும் ஏற்பட்ட போதிலும் அது அனுபவ கைங்கரியங்களை தன்னானந்தத்துக்குறுப்பாகவும் அவன் நினைக்க இல்லை. நினைக்கையாலே அத்தியந்த பாரதந்திர ஸ்வரூபாவிர்பாவம் ஏற்படவில்லை. அத்தியந்த பரதந்திர ஸ்வபாவனுக்கு அனுகுணமான பரார்த்தானுரூப கைங்கரியங்களை அடைந்தவனுக்கு கர்மம் கடிகையாலே ஆத்மஸ்வரூபாவிர்பாவமும் கைங்கரியம் பிராப்தியமாகையாலே சேஷத்துவஸ்வரூப ஆவிர்பாவமும் அக்கைங்கரியமும் பரார்த்தமாகையாலே அத்தியந்த பாரதந்திர ஸ்வரூபாவிர்பாவமும் ஏற்படுகின்றன. ஆஹா, முக்தனாயிருக்கும் நிலையில் பிராபியத்துக்கு அனுகுணமாக ஸ்வரூபம் உள்ளது. எட்டாம் அத்தியாயத்திலே பகவத்கீதையிலே மூணு பேரை சொல்றார். ஐஸ்வர்யார்த்தி, கைவல்யார்த்தி, பகவத் சரணார்த்தி என்று. ஐஸ்வர்யார்த்திக்கு ஐஸ்வர்ய போகத்திலே வெறுப்பு, அவளும் உதாராள். கைவல்யார்த்திக்கு ஆத்மானுபவத்துக்குள்ளே ஈடுபாடு, அதவும் அவனே தருவான். பகவத் சரணார்த்திக்கு ஞானீத்து ஆத்மயோ மேமதம் அப்படின்னு பல திசையிலும் உபாய திசையிலும் அவனே நமக்கு தஞ்சமாயிருக்கையாலே அவனுக்கு அந்த கைங்கரியமே கிடைக்கும். ஸோ அவரவர் தகுதிக்கு தகுந்த பிரகாரம் பலம். அந்த விஷயத்தை சொல்லி பத்தாத்மாவுக்கு முமுட்சு திசையிலே ஸ்வரூபானுரூபமான பிராப்தி, முக்தாத்ம திசையிலே பிராபியானுபவமான ஸ்வரூபம் என்று அருளிச் செய்தார். இது திரு திருநகரிப்பிள்ளை அருளிச் செய்த வார்த்தை. அஸ்மின் கிரகமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மீ வல்லப பரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.